இப்போ நம்ம வந்து யோகிராம் சுரத்குமார் நல்ல பக்தியாக இருந்து நம்ம எல்லாம் பண்ணோம்னா அடுத்த பிறவி ஆட்டோமேட்டிக்காக ஒரு டிவோட்டிஸ் வீட்லேயே போய் பிற பிற பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ நம்ம சின்ன வயசு, இப்போ இந்த வயசில் வந்து நம்ம எத்தனையோ காலம் நம்ம வேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் கடைசியில் தான் வந்திருக்கோம் பகவான்கிட்ட. அப்போ நமக்கெல்லாம் இருக்கும், மிச்சவங்களெல்லாம் பார்த்து நம்மளாம் இருப்போம், ஓ அவங்கெல்லாம் ஒரு டிவோட்டிஸ் ஃபேமிலியே பிறந்திருக்காங்களே, சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கெல்லாம் பக்தி இருந்திருக்கு, சின்ன வயசுலேருந்தே அவங்கெல்லாம் நாம சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு. அப்போ நம்ம இந்த பிறவியில் நிலமை ஒழுங்காக பண்ணோம்னா அடுத்த பிறவிலையும் இன்னொரு ஒரு பக்தர்கள் வீட்டிலே போய் பிறந்து சின்ன வயசுலேருந்தே நமக்கு வந்து பகவானுடைய அருள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்குரியதுக்கு வந்து நம்ம இப்போ நம்ம என்ன பண்ணுறோமோ அதை பொறுத்து இருக்குது. அதாவது அடுத்த பிறவி வந்து அதாவது அடுத்த பிறவி வேண்டான்றது அது வந்து வேற தத்துவம். ஆனால் நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஒரு பக்தர்களோட வீட்டில் பிறந்து பகவான் காலடியிலேயே வளர்ந்து ஆசிரமத்திலேயே அடிக்கடி போயிட்டு வந்து வாழ்க்கை பூரா பகவானோட பிரசாதமாகவே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னா அப்படி இருக்கிற வாழ்க்கை எத்தனை இடம் இப்போ இருந்தாலும் ஒன்றும் கவலை இல்லையே நமக்கு. அதனால் நம்ம அடுத்த பிறவி வேண்டாம் அடுத்த பிறவி வேண்டாம் அப் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எனக்கு வந்து எத்தனை பிறவி வந்தாலும் ஒரு பக்தியை ஒரு பக்தையாக நான் இருக்கணும். சின்ன வயசுலேருந்தே எனக்கு பக்தி வேணும். ஒரு பக்தி இருக்கிற குடும்பத்தில் பிறக்கணும். சின்ன வயசுலேருந்தே எனக்கு பக்தி வேணும். அப்போ நான் பகவான் நாமத்தையே சொல்லிகிட்டே நான் கடைசி வரைக்கும் காலத்தை ஓட்டணும். அந்த மாதிரி இறைவா நீ எத்தனை பிறவி கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் இல்லை, என்ன நாலு பேருக்கு நல்லது செஞ்சுட்டு நம்ம போயிட்டு இருந்துகிட்டே இருக்க வேண்டியதானே, இதில் என்ன பெரிய பிரச்சனை? அதனால் அதுதான் வாழ்க்கை. அதாவது வாழ்க்கை வந்து நம்ம நெகட்டிவாக இருக்கக்கூடாது. ஓ வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கக்கூடாது, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம கடவுளை நினச்சிட்டு இருக்கிற வரைக்கும் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் ஸ்மூத்தாக இருக்கும். நம்ம எப்போ வாழ்க்கையில் பிரச்சனை வருமோ அப்போ வந்து நம்ம கடவுளை மறந்தனால பிரச்சனை வரும், அவ்வளோதான். இப்போ க